திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் வீரசோழபுரம் பெரிய கோவில் ஸ்ரீ அடஞ்சாரம்மன் திருக்கோவில் பொங்கல் திருவிழா. கொங்கு நாட்டின் கண்ணான காங்கேய நாட்டின் தலையாய சீரும் சிறப்பும் பெற்ற வீரசோழபுரத்தில் வேண்டுவோருக்கு வேண்டுவரம் அளிக்கும் அன்னை ஸ்ரீ அடஞ்சாரம்மன் திருக்கோவில் பொங்கல் திருவிழா விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 12ஆம் நாள் 28/8/2025 வியாழக்கிழமை நடைபெறுவதால் குடிப்பாட்டு மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து ஸ்ரீ அடஞ்சாரம்மனின் அருள் பெற அன்போடு அழைக்கிறோம். இங்கனம் நிர்வாக குழு அறக்கட்டளை, குடிப்பாட்டு மக்கள், வீரசோழபுரம்.
காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன்.
நிகழ்ச்சி நிரல்: 25/8/2025 ஆவணி 9 திங்கட்கிழமை மாலை 5 மணிக்கு புண்ணியாகம், இரவு 11:30 மணிக்கு வெள்ளச்சியம்மன் பூஜை, 12 மணிக்கு பெத்தாளம்மன் பூஜை, இரவு 1 மணிக்கு புடவைக்காரிச்சி அம்மனுக்கு பூஜை, இரவு 2 மணிக்கு கட்டி சாதம் கட்டுதல், பன்றிக்குட்டி செலுத்துதல், இரவு 3 மணிக்கு குதிரை துளுக்கு பிடித்தல், இரவு 4 மணிக்கு படைக்கலம் கோவில் வருதல். 26/8/2025 செவ்வாய்க்கிழமை ஆவணி 10 காலை 10 மணிக்கு கரகம் பாலிப்பு, காலை 11 மணிக்கு காப்பு கட்டுதல், மாலை 4 மணிக்கு அம்மை அழைத்தல், மாலை 4 மணிக்கு அம்மன் திருவீதி உலா. 27/8/2025 புதன்கிழமை ஆவணி 11 காலை 7 மணிக்கு மடவிளாகம் தீர்த்தத்திற்கு செல்லுதல், காலை 10 மணிக்கு உருவு கோவில் வருதல், பகல் 12 மணிக்கு தீர்த்த அபிஷேகம், மாலை 4 மணிக்கு பன்றி நடத்துதல், இரவு 1 மணிக்கு முப்பாட்டு பொங்கல், இரவு 2 மணிக்கு குடிப்பாட்டு பொங்கல். 28/8/2025 வியாழக்கிழமை ஆவணி 12 காலை 6 மணிக்கு பொங்கல் பூஜை, காலை 6:30 மணிக்கு கிடாய் வெட்டுதல், மாலை 3 மணிக்கு வேட்டைக்கு செல்லுதல். 29/8/2025 வெள்ளிக்கிழமை ஆவணி 13 காலை 7 மணிக்கு புண்ணியாகம், மாலை 3 மணிக்கு சாம்புவன் படைப்பு, மாலை 4 மணிக்கு காப்பு அவிழ்வித்தல், மாலை 5 மணிக்கு மஞ்சள் நீர் கரகம் கங்கையில் சேர்த்தல், மாலை 6 மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழா. அடஞ்சாரம்மன் திருக்கோவில் பொங்கல் திருவிழாவில் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். இங்கனம் நிர்வாக குழு அறக்கட்டளை, குடிப்பாட்டு மக்கள், வீரசோழபுரம்.
கரகம் எடுப்பேன், அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன்.